அம்மா அஞ்சூறு ரூபா வந்துட்டான் அம்மா மாண்டை. வெளி மாவட்ட பயணம் ஒன்று இப்போ நான் பழக்கிட போறேன்.
உன்னை அள்ளி நான் அறிந்தேன்.
ஏன் லைட் அடிக்க கண்ணுக்கு?
திருப்பி ஒழும்பி ஒன்றுக்கு ரெண்டுக்கெல்லாம் போட்டு வேற தானே வேணும்.
லைட் சாட்டர்டே பிரியாணி பாய் விட போவோமே. முழு ஆடு மூன்று போடுறேன் முழு மீட்டர்ல பாருங்க. இந்த காலங்கள்ல இப்படித்தான் இருந்திருப்பீங்க ஒரு மூளைக்கேன. நாங்கள் கொழும்பு ஹைவேல வந்து போகுது பாருங்க. இடங்களை பாருங்க. மலரே மௌனமா தொடர்ச்சியா பார்த்து கொண்டிருப்போம். முனைப்புல இருங்க ஒவ்வொரு நாளுமே. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் விடு
நீங்களா?
அவர்
ஆ ஜீவா. ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து நாங்கள் வீட்டில் தான் நிற்கிறோம். இந்த காணொலியில் என்ன விஷயம் நீங்கள் பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் மூன்று பேருமே வந்து இரவு நேரத்தில் வந்து காய்ச்சி வந்துட்டோம். அதாவது நேரம் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த போன சைக்கிளை வந்து பார்க்க என்ன டைம் வந்து அதாவது வந்து பன்னெண்டரை, அதாவது நள்ளிரவு பன்னெண்டு அரை, பன் பன்னிரெண்டு மணி
பன்னெண்டரை. ம்
மேல
முப்பது நிமிடங்கள் வந்துட்டு ஆகிவிட்டது.
நிமிடம்.
அப்பயே நாங்கள் எந்த சாய்க்கிறோம் யோசிப்போம். கூடுதலாக அந்த வீடியோ வந்து நம்ம வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறோம் யோசிப்பினோம். ஏதோ யாருக்கோ பிறந்த நாள் அப்படின்னு தான் யோசிப்பினோம். மிகவும் அப்படி எதுவுமே வந்து கிடையாது. இன்றைய தினம் வந்துட்டு ஒரு காணொலி தான் வந்து நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். என்ன கதைக்கல எனக்கு ஜீவா தான் சொல்லுவான்.
என்னத்தை நான் சொல்லுறது?
ஆஹ் உண்மைக்கு வந்துட்டு இந்த டைம் வந்து ஜீவா அங்கே விட நிற்கிறான் சில உறவுகள் யோசிப்பினோம். திடீரென்று வந்து ஜீவாவின் அம்மாவோட நீங்க வந்து நிற்கிறான்னு சில பேர் யோசிக்க கூடுமே.
கூடுதலாக யோசிக்கணும் கடுமையா.
கூடுதலாக வந்து இந்த யோசிக்க கூடும். அப்போ நான் அந்த காரணம் சொல்றேன். ஜீவாவுக்கு வந்துட்டு எங்களை வீட்டை நிற்கணும் வந்து நிறைய நாளாக வந்து ஒரு ஆசை என்ன, அதாவது இரவுல வந்து வீட்டை நிற்கணும் வந்து முதல் கூட்டி சொல்லுவாங்க. கணக்காலம் சொல்லுவாங்க வீட்டை வந்து நிற்கணும் நிற்கணும் வந்து. அப்போ இன்றைக்கு என் அம்மா கேட்டுட்டு என் அம்மா அந்த சம்மதத்தோட வந்து ஜீவா சொன்னா தான் இங்கே வந்து நிற்க போறேன்னு. அப்போ சரின்னு சொல்லி போட்டு ஜீவா வந்துட்டு நான் இந்த இந்த அறைக்கான படுக்கிறேன்னா என்னோட வந்து இதில் படுப்போம்னு சொல்லி ஜீவாமே வந்து வந்து நிற்கிறான். அப்போ எல்லாருமே வந்து சரத்தை கட்டி போட்டு நிற்கிறேன். இன்றைக்கு சரம் கட்டினா தான் கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்குமே இரவுல.
சொல்றேன்.
ஓ அப்படியே நிலைமையில வந்து இப்போ நாங்கள் மூன்று பேருமே வந்து இருக்கோம். உண்மைக்கு வந்துட்டு இப்போ இந்த ஜீவா வந்த காலம் என்ன வந்துட்டு நான் வந்து வீட்டை நிற்கலாம் போச்சுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நேரம் சரியா பன்னெண்டு பன்னெண்டரை. இப்போ நான் வந்து சரியா ரெண்டு ரெண்டே முக்காலுக்கு வந்துட்டு கொழும்புக்கு வந்துட்டு போக போகிறேன். அதாவது வந்துட்டு வெளி மாவட்ட பயணம் ஒன்று இப்போ நான் பழக்கிட போகிறேன். அப்போ அதை தான் நீங்களுமே வீடியோவில் பார்க்க போறீங்க. அதான் ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு போவோம். சரின்னு சொன்னால் நான் வீடியோ வந்து டெய்லியாக போடுறது தானே. அப்போ சில உறவுகள் வந்து மிஸ் பண்ணிடுவேன். வீடியோ போடுறேன்னு சொன்னால் அவங்க என்னை எதிர்பார்க்குற வீடியோ உறவுகள் வந்து மிஸ் பண்ணிடுவேன்.
கடுமையா.
அதனால தான் வந்து ஜீவா மந்திரத்தில் மூணு பேரையும் வந்து வீடியோ தொடங்கினா இப்போ தான் வந்துட்டு நாங்கள் மாமா வீட்டை பக்கம் போயிட்டு அப்படியே வந்து வந்த நாங்கள். அப்போ தம்பி இப்போ நாங்கள்
ரொம்ப கொட்டாய் விட்டுட்டு
தம்பி மேலே நான் கொழும்பு போகிறதால வந்துட்டு நித்திர கொள்ளாமல் இருக்கிறான். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா வழியாம அனுப்பு மட்டும் தான் வந்து மொழிபெயர்க்கணும்னு சொல்லி அப்போ வந்துட்டு மாமா தான் வந்து ஏற்ற வருவார். அதாவது ரெண்டரை மூன்றரைக்கு அந்த மட்டும் வந்து போகணும். போனால் தான் வந்து நம்ம வேலையை முடிச்சுட்டு வரலாம். அதாவது ஒரு வாகனம் அலுவலகத்தான் வந்து போகிறோம். அதைத்தான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லுவோம்னு சொல்லி நான் இருந்தேன். இப்போ அம்மா அம்மா அங்கேன்னு யோசிப்பீங்க. அவங்க வந்து கொஞ்சம் படுத்திருக்கணும். அப்போ அதால் வந்து நான் சொன்னேன், நான் என்னென்னா நான் இன்ட்ரோ வந்து எடுப்போம், எடுத்து போட்டு பிறகு வந்து உடுப்பெல்லாம் கொண்டு வந்து அது எல்லாத்தையும் அம்மாவுக்கு வரையணும்னு நான் சொல்லுவோம்னு இருந்தேன். அவன் ஜீவா இருக்கிறதால இப்போ இந்த இன்றைய தினம் வந்து நான் வீடியோ வந்து இதில் தொடக்கிறதுக்கான காரணம். இல்லாட்டி நான் வெளியிடங்களில் வச்சு தொடக்கிறப்ப நம்ம ஜீவா கூட சும்மா சந்தோஷமா பாட்டெல்லாம் பாடி ரெண்டு போகணும்னா யோசிச்சது. என்ன பாடு ஜீவா பாட போறேன்?
எனக்கு வந்து
என்னை நீ இழந்தாய் என்னை அருகில், என்ன பாட்டு அது?
ஈத்தாண்ட வாடு.
பாடிட லூசு.
தம்பி பாடுறாம்பி அந்த பாட்டு இருக்கா?
என்னை நீ அறிந்து உன்னை அள்ளி நான் அறிந்தேன். அந்த
எத்தனை
கண்ணை யார் அறிவார் என்னை அள்ளி நீ அறிவோய்.
ஈட்டாண்ட வாடு.
ஆஹ் ஏதோ ஒரு பாட்டு ஒன்று இப்போ பாடி கொண்டு வந்தாங்க. அந்த பாட்டு வந்து இந்த வாயில வந்துட்டுது. அதால தான் வந்து நானுமே சும்மா பாடினா. அப்போ தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு வந்துட்டு எங்கள்கிட்ட அம்மா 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 வந்து வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்குறது கொஞ்சம் அரிதாக வந்து இருக்குமேன்னு சொன்னால் நான் வந்து நிற்க மாட்டேன்.
கஷ்டம்.
இப்போ நான் தானே வீடியோ எடுக்கிறது. இப்போ நான் வந்து வெளிமாட்டம் போகிறதால வந்துட்டு நான் தான் வந்து தொடர்ச்சியாக ஏதாச்சும் ஒரு வீடியோ வந்து பதிவு செய்வேன். அப்போ தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்து நல்ல ஒரு சப்போர்ட்டை தரணும். இப்போ நாங்கள் வந்து கணக்கு காய்ச்சி கூட ஒரு கொஞ்சம் நேரம் வந்து நித்திர கொள்ள போகிறோம். என்ன
அரை மணி நேரம் நித்திர ஒன்றா தான் போகலாம் ஈஸியா.
இப்போ வர மணித்தலமான நித்திர கொண்டா தான் நாளைக்கு முழிப்பு முழிச்சு
வேற மட்டும் நித்திர கொண்டா கோவிலுக்கு நித்திர எடுக்க வந்து முன்னாடி நித்திர கொள்ளக்கூடாது.
ஓ என்னன்னு சொன்னா நித்திர கொள்ளணும். அவனுக்கு தம்பி விளங்கா, இப்பதான் சின்ன பிள்ளை, அவனுக்கு விளங்காது. கொஞ்சம் நேரம் படத்துல நித்திர கொண்டா பண்ணா தான் கொஞ்சம் வானங்கள் வந்து ஓடைக்கு வந்து நித்திரைகள் வந்து வராது. என்ன சொல்ல இப்போ நான் நானும் மாமா போய்க்கல வந்து மாமா நித்திர வானம் ஓடுறாருன்னு சொன்னான்.
ஆனால் இப்போ வெளியில போறேன்னு சொன்னா மெயினா குளிக்கும்.
ம் மெயினாக வந்து குளிக்கும் இல்லாட்டி நல்ல ஒரு வாசம் மண் மணக்கும் உடம்புல. அதாவது வந்து இப்போ மாமா வந்து வாகனம் ஓடுறேன்னு சொன்னா பக்கத்துல இருக்கிற ஒரு ஆள் வந்துட்டு மொழிபெயர்க்கணும். மொழிபெயர்த்து கதை கதைச்சு கொண்டு இருந்தா தான் வந்து மற்ற டிரைவர் வந்துட்டு நித்திர தூங்க மாட்டேன். நித்திர தூங்கினாருன்னு சொன்னா பண மரங்களுக்கு வந்து இடிச்சு போடுவீங்க.
ஓ இடிச்சா
இப்போ அதால வந்து நாங்கள் அதை வந்து போகிற ஒரு நேரத்தில் அப்படி கதைக்கக்கூடாது. இப்போ நானுமே வந்து மாறி போடுவேன். வாகனம் கொஞ்சம் வந்து பழகிட்டு ஓடுறாங்க. அப்போ அந்த நிலைமையில வந்து இப்போ கொஞ்சம் படுத்து ரிலாக்ஸாக இருந்து போட்டு தான் குளிச்சு போட்டு போகிறோம். இப்போ தொடர்ச்சி அந்த வீடியோ பார்த்து நீங்கள் வீடியோ போகிற கூட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே வெல் பண்ண சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் ஒரு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக நித்திரையெல்லாம் கொண்டுட்டு மிச்சம் வந்து என்ன செய்யறதுன்னு சொல்லி நாங்கள் கோவைக்குள்ள பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்துட்டு இன்ட்ரோலாம் அடுத்தாச்சு தானே.
பாய்.
இப்போ நாங்கள் கொஞ்சம் நேரம் வந்து படுத்து நித்திர கொள்ள போகிறோம். என்ன சொன்னால் நித்திர வழிமாட்டம் போகிறோன்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக இருந்து தானே போகணும். நாங்கள் படுப்போம்.
ம்
படுத்து நித்திர வந்து தம்பி தான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கான். தம்பி இன்றைக்கு வந்து சத்தியம் பண்ணிட்டான்னு சொன்னால் நான் நித்திரை இன்றைக்கு கொள்ள மாட்டேன்னு சொல்லி.
என்ன நீ போறாள்
ஓ நான் என்ன வரைக்கும் தெரியுமா? நான் வரைக்கும் பிலா கூட
என்னடா
அவசகுணம் என்ன என்னை காட்டுறான் அபசகுணம் மண்டோட என்ன அது?
நித்தோட அம்மா அம்மா ஐயோ.
சரி போடு. இப்ப தம்பியை ரெண்டு வீடியோ எடுத்து நிக்க கிட்டவா தம்பி மூக்க காட்டாத. தம்பியை இப்ப வீடியோ எடுத்து நிக்கிறான்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அம்மைக்கு வந்துட்டு தெரியும் அண்ணா வந்து கொழும்பால வரைக்கும் பிலாக்கோட்டை இது மணி சாப்பிடலாம் இருக்கு. அதனால நான் வந்து நித்திர முடிச்சு வீடியோ எடுத்து நிக்கிறேன்.
சத்தியமாக காட்டுதால.
மாதிரி அதுக்காக தான் வந்து வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறேன் தெரியும். அப்ப தம்பிக்கு நாங்கள் வரைக்கும் எதுவும் வேண்டி கொண்டு வந்து கொடுக்க தானே நம்ம சரியில்லை தானே. நான் வரைக்கும் தம்பிக்கு பிலாக்கோட்டை பண்ணி கொண்டு வந்து கொடுப்பேன். இப்போ நாங்கள் வந்து நல்லா நித்திர வேறது கொஞ்சம் மழை வர பிளான் அமைக்க இப்போ நாங்கள் படுத்து நித்திரை கொள்வோம். ஓகே, கண்டினியூவாக வந்து நித்திரெலாம் கொண்டுட்டு கடைசியில் வந்து உங்களுக்கு நாங்கள் எழும்பி குளிச்சு மொழி போட்டு வீடியோ பார்ப்போம். அதுக்குள்ள என்ன நடக்குதோ தெரியல. சரி ஓகே, இப்போ நாங்கள் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருப்போம். என்ன ஓகே பாய்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாக்கு வெளி மாவட்டம் போகிறபடியாக முன் நின்றோ எல்லாம் எடுத்து போட்டு நல்ல நித்திர. அப்போ நாங்கள் ஜீவா ஒழுப்பாட்டியும் அண்ணா ஒழுப்போம். உண்மையிலேயே அம்மா தான் சொன்னவா, இப்போ உங்கள் அண்ணா ஒழுப்பு தாசம்மா போன் அடிச்சவர் நேரம் வந்துட்டேன். அண்ணா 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 அண்ணா
ஆ
ஒழும்பு ஒழு ஒழும்புன்ற
ம் ஏன் கிளியறாங்க
கிக்கிரி கிண்ணத்தான ஒழும்பாட்டி. சரி நேரம் வந்துட்டு ஒழும்ப. இங்க ஜீவா ஒழும்பிட்டான்டா.
ஓகே.
ஆ
இப்ப என்ன நேரம்டா?
இப்ப அண்ணா கொழும்பு போற நேரம்.
ம்
எங்க போன என்ன நேரம்?
அண்ணா ஒழும்பு
ம்
என்ன டேய் போடா, நாளை போவோம் ஒரு கொழம்பு.
மொன்றைக்கு கொண்டு போறாங்க. நீ ஒழும்பு அண்ணா, நேரம் வந்துட்டு அண்ணா ஒழும்பு
ம் ஏன் நித்ரா சிரிப்பெல்லாம் காட்டுற?
என்னடா நேரம்?
ஐயோ
ஒழும்பு சீப்பால் அடி வாங்க போற ஒழும்பு நேரம் வந்துட்டு ஒழும்பு.
என்னடா மழை பெய்யுதோ?
ஓ
ம்
கொழும்புக்கு ரெண்டே போக போற.
ஏ
ஆ ஏதோ தாசமா அது அலுவலண்டு அப்படி ஒழும்பு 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 பேர் ஜீவாஞ்ச அப்பா அம்மான்றீங்களா நீங்க ஒன்றும் தெரியா.
ஆ ஜீவா ஜீவாங்க. ம்
ஒழும்பண்ணி போய் குடிச்சு ஒன்று திருப்பி ஒழும்பி ஒன்றுக்கு
ஏன் லைட் அடிக்கிற கண்ணுக்கு?
லைஃப்
ரெண்டுக்கெல்லாம் போட்டு வேற தானே வேணும்.
ஏன் லைட் அடிக்கிற?
அதுக்கு சின்ன ஒரு ஷூட்டிங்
இந்த வீடியோ
இவனு இவனுக்கு ஒன்றும் ஆ எப்போ வந்தான் ஜீவா?
அவ்வளோ வந்து
எப்போ வந்தீங்க?
நான் பார்க்கல.
நேரம் என்னடா?
ஏன்னா எல்லா எழுப்பிட்டாங்களா?
ரெண்டு மணி ஆச்சு என்ன நேரம்?
இப்போ தானே ஒரு மணிடா.
ஒரு மணி. அப்போ ஏன் எப்போ வந்து எழுப்பினீங்க? சரி, எழுப்பி குளிச்சு படுக்கிற நேரம் சென்று இருக்காப்பா.
டக்குன்னு ஒன்றுக்கு போய் ரெண்டுக்கு போய்.
ம் ஒன்றுக்கு ரெண்டுக்கு எங்கே போகிறது? வீட்டானே போகிறது.
ஓ
ஆ அப்புறம் நிறுத்துற எங்கே நீங்கள் ஒன்றுக்கு போகலையா?
ஜீவா ஒன்றுக்கு இதோட மூணு தடவை போட்டேன்.
ஐயோ உண்மைக்குமே வழிமாட்டம் போனோம்னா அப்படித்தான் நித்திரை ஒன்றும் இல்லை. போயிட்டு அப்படியே வர வேண்டியா நல்ல நித்திரை வேண்டி எங்கேயும் போகிறேன்னு சொன்னா தான் நல்ல நித்திரை வேணும். மற்றபடி வந்து நித்திரைன்றது ரெண்டு பேரும் அதானே.
இன்றைக்கு நானும் வந்து மாட்டி போடுறேன்டாப்பா.
அதான் ஜீவா வந்துட்டு இன்றைக்கு நல்ல வழியா நித்திரை நான் கொண்டு போகணும்னு நிச்சோம். நான் வந்து இன்றைக்கு நான் போயிட்டு போகிறதால வந்து வேலைக்கு படுத்து நித்திரை கொண்டுட்டு கிளம்பி போயிட போகிறேன்.
ம் ம்
நானுமே வந்து வழுக்கிறோம் வழுக்க இப்போ அம்மம்மா வழியில் எழும்பிட்டினா நான் போய் குளிச்சு குளிச்சு வழுக்கிட்டுட்டு அந்த உடுப்பெல்லாம் எடுத்து வைக்கணும். இப்போ நான் செஞ்சு போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நல்ல ஜீவா இது பிரச்சனை பா மண்டே பார்ப்போம் சுடுதோன் இல்லை அப்படி
அம்மா கொஞ்சம் ஹலோ.
அதனால
சீரியஸாக காய்ப்போம். கொஞ்சம் கம்பல் அடிச்சு வந்து காய்ச்சினாங்க. இப்போ நான் போய் குளிச்சுட்டு வெளியே முடிச்சு போட்டு அப்படி வந்து நான் இப்போ முளைக்கிட்டு போய்க்கல. நான் உங்களுக்கு வீடியோ கண்டினியூவாக காட்டுறேன். இப்போ ஜீவா நான் குழப்பிட்டேன் போல. நீயும் வெளியே சொல்லி நான் நினைச்சு சிரிச்சு கொண்டிருக்கேன். இல்லை எழுப்பி போட்டு நீ வேணுமா படத்தை என்ன எழுப்புறாக்காண்டி என்றாமே ரெண்டு பேசி வேணும் மாட்டேன்.
ம்
என்ன எழுப்புறாக்காண்டி நீ கிடந்து சிரிக்கிறேன் பக்கத்துல.
எனக்கு சிரிக்கல நான் பவுண்டா அதே கட்டி
அதை கேட்டு சிரிச்சேன். நீ என்ன சொன்னவன் வந்து
பிறகு என்ன ஒண்ணு நீ நானே மறந்தேன்.
வெளிமாட்டம் போகணும்.
வெளிமாட்டம் போடுவான் அண்ணா.
சரி எனக்கு வந்து கிக்கிலுன்றான்டா. இப்போ அவ்வளோ சிரிப்பு கொஞ்சம் யோசிப்பேன். நித்திர
ஏ நீ அது நான் நித்திரையில இருக்கியான்னு இல்லை.
நித்திராண்டா வேற லேலாம் போச்சு. எங்கேயும் போறேன்னு சொன்னா தான் நமக்கு நித்திரை வராத நித்திரையை வந்து எங்கேன்னு சொல்லி ஓடி வந்து கண்ணு கணிக்கும். அப்படி நான் குளிச்சு போட்டு வந்து வீடியோ வந்து கண்டினியூ பார்ப்போம்.
பாய் பாய்.
ஓகே, இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் வந்து காலை உடனே வந்து எழும்பி தம்பியாக எழுப்பி விட்டாங்க. அப்படி வந்து நேரம் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மூன்று மணி. இப்போ நாங்கள் வந்துட்டு வெளுக்கிட்டு நிற்கிறோம். இப்போ வெளுக்கிட்டாச்சு. இப்போ அம்மா கிழமை வந்து எழும்பிட்டினோம். அப்போ என்ன தான் வந்து போக போகிறோம். இப்போ ஜீவா வந்து எழும்பி வீடியோ எடுத்து நிற்கிறான். நான் எழும்பின கையோட நான் எழும்புறாக்கு முன்னே அம்மா அவங்களுக்கு வந்து தட்டுறாக்கு தான் எழும்பிட்டான். அம்மா உங்க தலையை நான் தெரிஞ்சேன் ஒரு அம்மா அம்மா வந்துட்டு காலை எழும்பிட்டானே. நம்ம எப்படி வைக்க இப்படி இதில் வைங்கம்மா வாய்ப்பு
ஆ ஒரு காலமாக உள்ளது வந்து நினைச்சு
தம்பி வச்சுக்கான தூக்கி செருப்பு மடியில் செருப்புன்னு வச்சுக்கான். இது அளவா வாங்கி கொண்டு போல ரெண்டு நாளே தானே. அம்மம்மா அங்கே போயிட்டா? ஆ
அதோட
இந்த பாவம் அப்படி எங்காலும் வாங்கணும். என்ன விழுந்தது இப்படி ஏதோ உடஞ்சி சத்தம் கட்டுறது.
சரி.
அது சார்ஜர் கேப் இந்த சைட் சிப்பில் வைங்க.
பாய்.
இஞ்சாலும்
ஜீன்ஸ்
இதை வைங்க சைட்டில், இதான் முக்கியம். என்ன ஜீன்ஸ் இல்லாட்டி நான் ஒன்றுமில்லாத தெரியும், ஃபோன் சார்ஜ் இல்லாட்டி ஒன்றும் செய்யல, என்ன தனியாக விட்டு போய் மொபைல்.
ஜீன்ஸ்
அம்மா வர மாட்டாவோ தொடக்க இங்கே வாங்க. வடிவ நீங்கள் முகம் கழுவாட்டியும் வடிவு தானே, பல்லு திட்டாடி தான் இன்னும் வடிவம். அம்மா பல்லு திட்டாட்டியும் வேறு லெவல் ஒரு வடிவாக தான் இருப்பா அம்மைக்குமே. இங்கே வாங்க. சும்மா பிரியா வேணும்னு சொல்றேன். இங்கே நான் போக பார்க்க வராட்டி நான் கொண்டு அந்த நித்திரா கிடக்க வைக்கிறதுக்கு எடுத்து காட்ட முடியும். மாமா மாதிரியே தெரியுமே.
ரெண்டு ஜீன்ஸும் மூணு டிஷர்ட்டும்
ஓ மூணு டிஷர்ட்டு கண்ணு நாளை அப்புறம் வந்து போகிறோம். இப்போ தான் முதல்லலாம் வந்து அடிக்கடி போகிறது, இப்போ கொஞ்சம் சரியாது வேலையில இருந்தானே, அதால் வந்துட்டு இப்போ மெனக்கெட்டு தான் கொஞ்சம் போகிறோம். ஆமாம்மா இந்த இந்த பெட்ஷீட் தானே போகிறோம்.
ம் உனக்கு அதை வச்சு கிடக்குதானே
ம் ஓ சரத்து வந்து டிஷர்ட் எம்மைங்க.
சரம்
கருவாட்டு
ம் அந்த வயர் வச்சாச்சு. நான் வயர் நான் காண
வயர்
ரொம்ப வச்சுக்கிறாரு.
அது மாதிரி என்ன அது அதான் அதான் சரி. அம்மா ஹெட்ஃபோன் பையங்கம்மா.
அம்மா கத்த தான் பார்த்தேன். சரவணன் எனக்கு உனக்கான் தெரியாம இருக்க, எனக்கு தெரியுமே.
அம்மா அம்மா இது எந்த புரஸ் தானே? என்ன
ஆ
ஆ
மாறி வச்சா சரி. புரஸ் வந்து பா வா பல்லு
ம்
அந்த பவுடர் வச்சுருக்கேன்
தேடி தேடி பாவமா போச்சு.
கா ஒழும்பின நேரத்துல இருந்து அம்மா பவுடர்லயே நிக்கிறா.
அதான் என்ன தான் பூசுற வரல பவுடர். தான் ஒரு நேரம் ஒரு நேரம் பவுடர் பூசாட்டி அம்மா நித்திர வராது.
எங்க பவுடர் கொண்டா?
ஊரே வச்சுறாங்க.
இங்கடாக்கா
அது அரைக்காது.
எந்த அறை கிடைக்கிறது உண்மைக்குமே காலம் கொள்ளணும் ஒழும்பினான் வயிற்று போத்து உடையில போனா வயிற்று குழப்பிடுமான்னு சொல்லி டொய்லெட்டு போனா உண்மைக்குமே ஒரு இதுவுமே இல்லை. இப்போ திடீர்னு திருப்பி கொடுக்குற மாதிரி கிடக்கு போகிற நினைக்க. சரி இருக்கா திருப்பி போயிட்டு போவோம். என்ன என்ன வயிறு கொஞ்சம் அப்செட்டாக தான் கிடக்கு.
ம் ம்
இடையில போக காட்டிச்சேன்னு சொன்னாங்க. என்ன தக்கி விட்டுட்டு போறீங்க தெரியாது, அதான் பயமாக கிடக்கு. சரி இப்போ நாங்கள் வந்துட்டு என்ன இல்லை முழுக்கட்டாச்சி தானே ஆமாம் சந்தோஷம் தானே நான் போகிறது.
ஆ ஓடு வா.
ம் போயிட்டு வேலைக்கு வர்றதும் இல்லாட்டி நின்று வரட்டும் ஒரு ரெண்டு நாள் என்ஜாய் பண்ணி கொண்டு.
ஓ
ரெண்டு மூணு நாளைக்கு நின்றுட்டு வா.
தானே நான் நின்று நின்றாலும் கொஞ்சம் கரைச்சல் போன மாதிரி என்ன வீட்டுல இருந்து இல்லாட்டி சரியா சும்மா சண்டே.
ஏ
அவன் அப்படிதான் கதைக்கிறவன் உடனே.
ஆ
சரி ஓகே இப்போ நாங்கள் வந்து இல்லை வழுக்கட்டாச்சு தானே. இப்போ நாங்கள் போவைக்குள்ள வந்து நம்ம சொல்லி கண்டினியூவாக பார்க்கலாம். எப்பா ஜீவா நித்திரா எழும்பிங்க இப்படி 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 எல்லாம் இருக்கிறாங்க.
நான் வந்துட்டு வளர்க்க போகிறேன்.
காலமலும்
பேக்கை தாங்க.
ஐயோ பார்க்க இப்படி பாருமா அவ்வளோ கொழுவையில் இது தூக்கி ஒரு விளாக்கினா தானே எவ்வளோ அப்படி நான் கொழி பார்த்தேன்.
ஏன் அங்கே அதுக்கு
வாங்க இப்படி வாங்க. ஆமாம் காருக்கு வரவே நல்ல வாசமாக கிடக்கடாங்க.
இல்லை அங்கே மூடி அடிக்கிறது.
கதவை
வைக்கிறேன். சரி ஓகே ஃபாஸ்டாக இருநூறு. இது அம்மா அஞ்சூறுரூவா வந்துட்டாள் அம்மா மாண்டை பாருங்க. கொழம்பு போகிறதால வந்து அஞ்சூறுரூவா. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் ஆயிட்டு வந்திருக்கும் போலோட என்ன என்ன அங்கால வந்து தள்ளி போகணுமா நோரேடியா தங்கால் அஞ்சூறுவா தான், அஞ்சூறுவா தான்.
ஆ எங்கால போனா அவன்கிட்ட உண்டு. அவன்கிட்ட வாங்க.
ஆ பார்த்தீங்களே. ஓகே இப்போ நான் வந்து போவேன், நீங்கள் வாங்க. டிரைவரை காட்டக்கூடாது, டிரைவர் வந்து பிறகு கோவிப்பேன். வாங்க ஆ சரியாக வந்துட்டு அந்த டைமுக்கு. ஓகே சரி ஓகே. இப்போ நாங்கள் என்னென்னா அங்கால போய் பாய் மேலே வந்து பாய் தெரியும் உங்களுக்கு, வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அவரோட போய் வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுவோம். என்ன ஃபைனலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு எங்களுடைய பாயை வந்துட்டு சந்திக்கிறாங்க வந்தாச்சு. அதாவது வந்து கொழும்புக்கு தானே வந்து நாங்கள் இரவு மூன்றரைக்கு வந்துட்டு வீடியோ நாங்கள் வந்து தொடக்கி வீட்டை வச்சுட்டு வந்த நாங்கள். அப்போ கொழும்பு அங்கால போயிட்டு அதாவது பாய் எந்த இடம் பாய் உங்க இடம்? ஆ குருநாகல் வந்துட்டு பார்ப்போம்னு சொன்னேன் நான். அப்போ அதே மாதிரி வந்து அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ நாங்கள் பாயையுமே வந்து சந்திச்சிட்டோம். பார்த்தா தெரியும் இங்கே பாருங்க.
ஆ வணக்கம்.
வணக்கம். எவ்வளோ காலங்களுக்கு அப்புறம் என்ன பாய்?
ஆ after long time.
ஓ ஓ லாங் டைம் மிஸ் பண்ணினீங்களோ?
மிஸ் பண்ணல.
ம் பின்னால் ஒரு ஒழிக்குது. பின்னால் ஒரு ஆளுக்கு. அப்போ நாங்கள் வந்து இப்போ எங்கே போகிறோம் பாய்?
நாங்கள் இப்போ போகிறோம் கொழும்பு போ.
இப்படியே போகிறோம், அங்கேன்னு தெரியல
எங்கே போய் நிற்குன்னு தெரியாது.
எனக்கு ஒன்றும் தெரியல. ஓகே நாங்கள் வந்து தொடர்ச்சியாக அந்த வீடியோ பார்க்கலாம். கண்டினியூவாக வந்து தொ இணைப்பில் இருங்கோ, எல்லாரும் சந்திக்கலாம். இப்போ பாய் வந்து தன்னுடைய பைக்கை வந்து விட போதார். பின்னால் தான் மாமா ஓட்டிட்டு வர்றாரு. நான் காசு அந்த பைக் ஓடணும்னு. ஓகே இப்போ வந்து நாள் பைக்கை விட்டுட்டு வரட்டு. நாங்கள் இப்போ வந்துட்டு குருநாளுக்கிட்ட நிற்கிறோம். அங்கால போயிட்டு பார்ப்போமா. ஹைவேல வந்துட்டு போகுது பாருங்க, நூற்றி இருபதுல போகுது. மீட்டை துடிக்குது பாய். இங்கே பாருங்க மீட்டை துடிக்குது.
வீட்டில் அதில் துடிக்கும், அதில் அப்படி தான் துடிக்கும், இதில் துடிக்காது.
ஆ ஓ வேணும் அப்படி
அது அப்படி தான் மாட்டேன்.
என்ன இப்படி பயமில்லாம ஓடுறீங்க? எங்களை கவனிச்சு ஓடுங்க.
என்னத்துக்கு பயப்படுது? உசுருக்கு பயப்படக்கூடாது.
நாங்கள் பயப்படுறோம், உங்களுக்கு பயம் இல்லை, இல்லை எங்களுக்கு பயம்.
என்னத்துக்கு பயப்படுது? எப்போ சரி சாவ.
வாய் ஒரு ரோட லைட் எல்லாம் பார்த்தீங்க ஹைவேல. இது எந்த ரோட் பாய் போகுது?
இது வந்து கொழும்பு குருநாகல் கொழும்பு ஹைவே.
ஆ குருநாகல் கொழும்பு ஹைவேல வந்து போகுது பாருங்க.
எப்படிங்க?
மீட்டரை பாருங்க, எதிர்ப்புத்தனமா போகுது கார். இன்னும் கொஞ்சம் தான் நூற்றி நாற்பதுல போக போகுது பாருங்க. ஏசியும் கூட வருது பாய் நீங்க ஓட ஓட.
ஆனா எஸ்டே எஸ்டிங்கிறே நல்லா போகும் இதை விட.
ஓ ஓ ஓ
எதிர சின்ன தளம்பல் வண்டிக்கு
ம் இப்பா சின்ன பிள்ளை தானே, அது என்ன தம்பி இல்லை
அது என்ன தம்பி இல்லை, அது என்ன காக்கா இது அண்ணா
காக்கா அண்ணா இல்ல பாய், சின்ன பிள்ளை இது. அது கொஞ்சம் பெரிய ஆள் இருந்தபடியா தான் அப்படி ஓடுது.
அண்ணன் டிஸ்பேட் கொடுத்தானே கடை இதுல
ம்
நூறுக்கு போனா விளங்குது இல்லை இதுல.
ம்
இப்ப நூறு. இதே இது எங்க இருந்து வர்றது தெரியுமா? இது இது கல்லு வெட்டு, இது கல்லை கண்ட
ஆ ஓ கல் வட்டி கொண்டு வராங்க
ம் ஃபாரின் போறாது. இத்தாலிக்கா இது swiss இங்க போகுது, மெக்சிகோ இங்க
இடங்களை பாருங்க.
தமிழ்ல ரோட்டு தான் வெட்டு. அது அதான் போகுது.
ஆ ஆ ஆ ஆ அதை கொண்டு என்ன செய்யறது?
அதுல கிரானைட் அடிக்க பளிங்கு
ஆ ஓ என்னத்துல கொண்டு வாங்க நாங்க?
கப்பல்
கப்பல்ல. நீங்கள் இப்போ பாஸ்டாவோட பெட்ரோல்லாம் கூட குடி பாருங்க, என்ன குறையும் பாத்தீங்க பெட்ரோல்.
ஹைப்ரிட் தானே, ஃபைவ் டபுள் ஒன்.
ஆ ம் மலையா பாருங்க.
அப்படி கட் பண்ணிக்கணும் பாருங்க, எப்படி கட் பண்ணிக்கணும் பாருங்க.
ஓ
ஸ்ரீலங்கா எவ்வளோ பொறுமதியான சாமான் நிற்குது. ஆ
மலைகளை பாருங்க, மடிவா கிடக்கு. நாங்களும் கட் பண்ணி கொண்டு போகலாம் அவங்ககிட்ட.
ஆமா, நாம கட் பண்ணி போனா விட்டு தான் நிற்போம்.
ஓகே, அப்போ நாங்களுமே வந்துட்டு கட் பண்ணி கொண்டு போக தான் போகணும் கல்லுகள். என்ன பாய், இன்றைக்கு அப்போ எங்க பாய் சாப்பிடுவோம்?
இன்னைக்கு இன்னைக்கு நைட்டு ஜப்பார் பாய் பிரியாணி.
ஆ ஜப்பாய் பாய் பிரியாணி. நீங்கள் சொன்ன நீங்கள் ஒரு நாளைக்கு பிரியாணி போட்டுட்டு கூப்பிடணும் போட்டு கூப்பிடவே இல்லை.
ஆ நெக்ஸ்ட் வீக் வரீங்களா?
நெக்ஸ்ட் வீக்கா?
ஆ நெக்ஸ்ட் சாட்டர்டே
பின்னால் எங்களும் பார்க்கல. சாட்டர்டே பிரியாணி என் பாய் விட போவோமே. ஓகே, முழு ஆடு மூன்று போடுறேன்.
முழு மாடு
முழு மாடு. ஓகே, நாங்கள் வந்துட்டு அங்கால போயிட்டு பார்ப்போம். மூன்று மணிக்கு சாப்பாடு கடைக்கு வந்தாச்சு. அதாவது நாங்கள் சாப்பிட போகிறோம். பாயை முட்டை சாப்பிடுவோம். நம்ம பாய் நம்ம நல்ல ஒரு கடையை கூட்டி வந்தாரு. பாய் பாய் பாய், பசிக்குதோ?
கொஞ்சம் பசங்க தானே இருக்குது.
கொஞ்சம் பசிக்குதா?
ம்
ஓகே, அப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். இந்த கடைக்கு என்ன பேர் பாய்?
இந்த கடைக்கு பேரை பார்க்க இல்லை.
பார்க்கல, இங்கே பின்னாடி பாருங்க.
என்ன பாருங்க.
இங்கே இங்கே
ஆ பாலிவுட் மிட்டாய்.
ஆ ஒளியூர் ரிசைட் என்ற கடைக்கு தான் வந்து வந்திருக்கோம். இப்போ நான் என்ன சொன்னேன், நாங்கள் சாப்பிட்றேன்.
நாங்கள் கோட்டைக்கு மிக்ஸ் ஃப்ரைட் ரைஸ் நாசி குரான்.
ஓ ஆ மிக்ஸ் ரைஸும் மற்ற வந்து நாசி குழாவும் சொல்லிக்கோம்.
ஆ
உண்மைக்கு வந்து சாப்பிட போகிறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. சாப்பிட்டு வந்து வீடியோ வந்து முடிக்கணும். முடிச்சா தான் வீடியோ எடிட் பண்ணி வேலைக்கு வந்து போடக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் சாப்பாடில் மந்தா போல் பார்ப்போம். என்ன பாய், காலமேருந்து ஓடி தெரியும்.
ஓ
இன்னும் ஒரு ஒரு அலுவல் வந்து முடியலை. என்ன எப்போ முடியும்?
முடிக்கணும் இன்னைக்கு.
இன்றைக்குள்ள முடிச்சிடணும். ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பார்த்தோன்னு வாங்க சாப்பாடு வந்தோன்னு பார்ப்போமே. சாப்பாட்டை பார்த்தா தெரியுமா எப்படி இருக்குன்னு சொல்லி.
இங்கே பாருங்க, சாப்பாடு வந்துட்டு ஆர்டர் பண்ணியாச்சா? பாய் பாய், எப்படி இருக்கு சாப்பாடு?
பிரமாதம்.
என்ன படைச்சி விட்டு கிடக்குண்டே கொண்டாந்து. ஆ பாய், என்ன இப்படி சாப்பிட்றீங்க கொஞ்சமா? ஆ பாய், ஏன் கொஞ்சமாக சாப்பிட்றீங்க? டயட் இருக்கிறீங்களா? ஓகே பாய்மே வந்து பாருங்க, கொஞ்சமாக தான் வந்து சாப்பிட்றார். இதெல்லாம் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணினது. இங்கே பாருங்க, நல்ல வடிவாக இருக்குது. அப்புறம் வந்துட்டு இது சிக்கன் ரைஸ், இது நாசி கூட என்ன பாய்? நாசி கூட. இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிட போகிறோம். பிளேட்லாம் வச்சு கிடக்குது. எங்களோட வந்தாக்கள் வந்து கையளவு போயிடுச்சுன்னா ஓகே, நாங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குண்டா. வந்துட்டு சாப்பாடை போடுவோமே. பாய், இதை எடுத்து சாப்பிட்றேன் என்ன பாய்?
ஆ எடு எடு.
எடுங்கண்ணே. முட்டை முட்டையை தூக்கி அதுக்குள்ள போடுவோம். ஓ, நல்ல சோப்பு கலரில் கிடக்க, நல்ல உரைப்பாக இருக்கும் போல என்ன? உரைப்பு இல்லையா? ஓகே, நான் டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே. சரி, நான் சாப்பிட்டு பார்ப்பேன் என்ன பாய்? கோயிலுக்குள்ள காட்டுவோம் மிச்சத்தை என்ன?
ஆ
முட்டை வேணும், முட்டை
முட்டை போடுங்க.
உங்களுக்கு வேணாம், விக்கெட்டை ரெண்டா.
அவ்வளோ
இந்தாங்க பாய், உங்களுக்கு உங்களுக்கு வேணாம். ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே. கொஞ்சம் எடுத்து முட்டையும் கொஞ்சம் எடுத்து டேஸ்ட் பண்ணிட்டு மிச்சத்தை ஆ உங்களுக்கு நல்லா இருக்கு. நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமே. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு கொழும்புல வந்துட்டு பாய் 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 கோல் பேஸ் ஆகுது. என்ன இடம்? பம்பலப்பட்டி என்ற இடத்துல வந்துட்டு நாங்கள் வந்து நிற்கிறோம். இப்போ வந்துட்டு பம்பலப்பட்டி என்ற இடத்துல வந்துட்டு வந்து நிற்கிறோம். இப்போ நாங்கள் கடற்கரையை வந்துட்டு பார்க்க போகிறோம். தண்டவாளத்தில் நிற்கிறோம் பாருங்க. ட்ரெயின் வந்தாங்க கப்புள்ஸ் எல்லாம் இருக்கணுமே. பாய், உங்கள் அந்த காலங்களில் இப்படிதான் இருந்திருப்பீங்க ஒரு மூளைக்கேன
லைஃப் ஒன்று இல்லை, அவன் லைஃப் ஒன்று இல்லை எங்களுக்கு.
விளங்கல இல்லையா? அப்படி ஒன்று இங்க வாங்க, நல்ல ஒரு இயற்கையான ஒரு இடத்துல தான் வந்து நாங்கள் நிற்கிறோம். வேற லெவலில் இருக்குங்க பாருங்க, அலையெல்லாம் அடிக்கிறேன். ஓகே, உண்மைக்கு வந்து நல்ல ஒரு அழகான இடத்துல நிற்கிறோம். பாய்க்கு வந்துட்டு ஏற்ற ஒரு வடிவான இடமே. பாய், ரெயின் இப்போ வருமா? ரெயின் வேற சத்தம் கேட்கும் தானே, என்ன பக்கம் அடிச்சுன்னு போவாதானே? எடுங்கோ அம்மா என்ன அப்படியே.
ஓகே, எங்க வாங்க, நீண்ட காலங்களுக்கு பிறகு வந்துட்டு கொழும்புல வந்துட்டு பம்பளிப்பட்டி அந்த இடத்துல வந்து நிற்கிறேன்.
ஆமாம். ஆ எங்க கேக்குது?
உண்மைக்கு வந்துட்டு நிறைய நாளாக அங்கே இடங்களை பார்த்தா தெரியும்.
ஆ
வாங்கல வேற அப்படியே ரோட் சைட்டா வந்து கடல், அப்புறம் வந்து இங்கால பார்த்தா தெரியும், இங்காலையும் கடல், இங்காலையுமே கடல்.
ஆ
மலரே மௌனமா பேசினால் காதல். உண்மைக்கு வந்துட்டு நல்ல ஒரு இயற்கையான காத்து இதுல நிக்க வந்து காத்து வந்துட்டு அப்படி இருக்குது. அதை விட வந்து கடற்கரையை வந்து பார்த்து கொண்டு இன்னும் வடிவா இருக்குது. பின்னர டைம்ல வந்து இதுல ஃபுல்லாவே வந்துட்டு ஆக்கள்லாம் வந்து கூடுதலா இருப்பேன் நான் பார்க்க போனா. ஓகே, நாங்கள் கடற்கரையை பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் அங்காலையுமே வந்து போகணும். வாய் கடமையை வந்து யோசிச்சு கொண்டிருக்கிறாரே. வாய் வாய் என்ன ப்ராப்ளம்? இப்போ கடலை பாருங்க.
කොහෙද බලන්න පුළුවන්? ආ මාවනල්ලනේ.
மலரே இவன் கப்பல்ஸ்
ආ මම පොඩ්ඩක් අහලා කෝල් එකක් දෙන්නම්. දැන් කොළඹ ඉන්නේ. ඒකයි බැරි වෙන්නේ. යන්න වෙලාවත් මදිනේ. මම කෝල් එකක් දෙන්නම්.
சொன்னா ரெயின் வருது பாருங்க. ரெயின் போகுது பாருங்க, பக்கத்தால ரெயின் போகுது என்ன வந்து போனேன். பாய் வந்து வித்தியாசமா ஒரு வீடியோ வந்து பதிவு செஞ்சிருக்காரு பாருங்க. எங்க பாய் நான் வந்த காலையில
வருவீங்க.
கொடியல் முகத்தை பொத்தி கொண்டு போறாங்களே என்ன. இங்க பாருங்க எந்த வடிவ பாருங்க. ஓகே, ரெயினுமே வந்து போயிட்டு
பெட்டாரேந்து வரும், ஒட்டோரேந்து வரும்,
உலகையில கட்டார்ல இருந்தா எங்க இருந்து வரும்?
கொழம்புரேந்து வரும்.
கொழும்புல இருந்து அடுத்த ரயில். இப்ப இப்ப எங்க இருந்து போகுது?
இது காலி.
காலையில இருந்து போகுது. இனிமே வரைக்கும் வந்து கொழும்புல இருந்து வரும். இதை விட பெரிய ரயில் எல்லாம் இருக்கும் இருக்குயா?
ஆ இருக்கு இருக்கு.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து டைம் ஆகுது. இப்போ நாங்கள் வந்து வேறு அலுவலாக வந்து போகணும். இப்போ நாங்கள் அங்காலயமே வந்து போயிட்டு உங்களுக்கு கண்டினியூ வந்து வீடியோ பார்க்கலாம். உங்களுக்கு வந்து இன்றைக்கு நல்ல ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை வந்து நாங்கள் இன்றைக்கு பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. பாயோட வந்தது வந்துட்டு என்னமே வந்து சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறாங்க. எல்லாத்தையும் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருப்போம். முனைப்புல இருங்க ஒவ்வொரு நாளுமே. இந்த ஃபுல்லாக ரெயின் வந்து கொண்டே கிடக்கானே. இங்கே வேறு ரெயின் போயில நாங்கெல்லாம் போகிறோம் ரெயினை பார்த்து கொண்டு. கோல் பேஸில் வந்து நிற்கிறோம். இங்கே பாருங்க சனத்தை கோல் பேஸ் கோல் பேஸை நாங்கள் சுற்றி பார்ப்போம். பட்டங்கள்லாம் ஏற்றுறாங்க படிக்கிறேன் வேற.
கோல்பேஷ்
கிங்ஸ்பெரி அண்ணாதிர மேலே ಹೋಗಿ ಏರಿಕೆ ನಾನು ಅದಾಗಿ ಮೇಲೆ அதுதான் லொபி.
ஏன் நேரம் நீங்கள் வேலையும் செஞ்சீங்களோ?
நான் இந்த கெஸ்டோட போய் தின்னு அங்கே மேலே
ஆ மேலே இப்போ கதிரை மேசிலாம் போடக்கூடாது.
அங்கே குடி குடி
நாங்கள் குடிக்கிறவங்கள குடிக்கிற இடத்துல உங்களுக்கு என்ன லெவல்? ஆ பாய்.
குடிக்கிற திறமைகளை கழுவலிக்குது.
ஆ டிவி எல்லாம் போடுது.
This is the golden gate.
Golden gate வருது. அது லைட் எல்லாம் பார்த்த மாதிரி இரவுல.
இரவு லைட் பார்த்தேன், பாலர் பார்த்தாலே
இப்போ பார்த்தா இப்போ பத்த வையங்க இருக்கா?
மோக்கோ மோக்கோ.
ஆ பாய்
ஆமா
பத்த வையுங்களேன்.
கண்ணு பார்த்துதான்.
இங்கே இங்கே இந்த ட்ரெயின் வருது தானே? அங்கேருந்து போன ட்ரெயின் இப்போ இங்கேருந்து போகுதா? ட்ரெயினை கொஞ்சம் பார்க்கக்கூடிய மாதிரி எனக்கு என்ன அப்படி
ம்
எங்க கண்ணுக்கு தென்பட்டு ரெண்டு ட்ரெயினுமே இல்லாட்ட கண்ணுக்கு லேசில் தென்படாத.
அதுதான் போர்ட் சிட்டி விளங்குது.
என்னது?
Port city.
ஆ வந்தாங்கள் எல்லாரும் மறக்கியா பின்னால் நித்திரையா போயிட்டு. ஓகே, நாங்களும் இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்வோம். வெறும் டைம் ஆகுதுன்னு எடிட் பண்ணி போடணும் தானே என்ன பாய்?
ஆ
ஓகே, அப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிச்சு கொள்வோம். இந்த வீடியோ வந்து எப்படின்னு சொல்லி மறக்காமல் ஃபோன் பண்ணுவோம். நம்ம ஒன்று விமானம் கிடக்கு நீங்கள் முடிச்சுடுங்க,
நீங்க
நீங்களாம் முடிக்கும். ஓகே, நாங்கள் அந்த வீடியோ முடிச்சு இந்த வீடியோ கருத்து மறக்காமல் ஃபோன் பண்ணுங்க. மற சின்ன பஸ் டைம் பண்ணிக்கிட்ட மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆலைக்கு வருவோம். நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். பாய்.